இன்னொரு தடவை கமெண்ட் வரட்டும், கண்டிப்பாக அந்த ஐடியை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து க்ரைம் பிரான்ச்சில் கொடுத்து உன்னை கண்டுபிடிச்சி. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம விளாக் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு மென்டாலிட்டியான ஒன்று, ஒரு சைக்கோத்தனமான ஒரு எப்படி சொல்கிறது, இந்த நாட்டுக்கே வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத இந்த பூமிக்கு பாரமாக வாழ்கிற ஜென்மங்கள் இந்த கமாண்டை வந்து நம்ம ஆதிரன் தங்கத்தை பற்றி தப்பாக பேசி அப்படி ஒரு அதை சொன்னால் நீங்களே உங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கமெண்டு எந்த சைக்கோ நாதாரி பண்ணான்னு தெரியல. பேரை வந்து குக்கிங் டிப்ஸாமா ஒத்தா தேவடியா புண்டை அத்தி அப்படியே அசிங்க அசிங்கம் எனக்கு வார்த்தை பேச தோணுது. வார்த்தை பேசி வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சாலும் இங்கே ஒத்தா புண்டை தேவடியா கொண்டாருள் யார் இல்லை தேவடியா மகனா இல்லை தேவடியா புண்டையா யாருன்னு தெரில. அப்படி ஒரு கமெண்டு அசிங்க அசிங்கம் பேசி பண்ணுறிய எச்ச, உனக்கெல்லாம் நல்ல சாவு வருமா? எனக்கெல்லாம் மன உளைச்சலுக்கால என்னை காட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு அப்படியே குமுறி குமுறி உட்காந்துட்டு இருக்கிறேன் நான், தெரியுமா? அப்படி கையில் மட்டும் சிக்கின்னு வச்சுக்குவே, அப்படி செதச்சு மூஞ்சி கீஞ்சி உடம்பெல்லாம் அப்படி செதச்சு கண்டம் துண்டமாக வெட்டி துண்டு துண்டாக வெட்டி காக்காய்க்கு போட்டுருவேன். மொத்தா கமாண்டில் இன்னொரு தடவை கமாண்டு வரட்டும், கண்டிப்பாக அந்த ஐடியை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து க்ரைம் பிரான்ச்சில் கொடுத்து உன்னை கண்டுபிடிச்சி என்ன நான் சொன்னதை அத்தனையும் செய்ய முடியும்.